சார் வந்து சாப்பிட்டு படுத்துட்டு இருக்காரு. இன்னும் யாரும் லைவுக்கு வரவில்லை. இந்த பேரட் இருக்கு இல்லையா, இது வந்து மணியில் நான் தான் செஞ்சேன். இருங்க காமிக்கிறேன். இதையும் நான் தான் செஞ்சேன். இந்த பாருங்க, இது மணியில் நான் தான் கிளியை செய்தேன். நல்லா இருக்கா? இந்த ஜூலாவையும் நான் தான் பண்ணேன். இந்த ஜூலாவையும் நான் தான் செய்தேன். கேளு உங்க அப்பாவை, உன்னை வயிற்றுல வச்சுக்கின்னு இதை செஞ்சது நான்.
இந்த கண்ணாடியே, அப்புறம் இந்த வீடு, அப்புறம் இந்த கட்டை.
அதுக்கப்புறம் இதையும் நான் தான் செஞ்சேன். எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்க. This also நான் பண்ணது தான்.
இவர் அப்படியே இங்கிலீஷ் மீடியம் இது.
இங்கே பாருங்க, பிள்ளையார். இந்த தாகாவிலேயே பிள்ளையார், இந்த நூல்லையே ஜோலா தாகாலேயே பிள்ளையார். எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு? இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரெண்டு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மணியிலே இங்கே பாருங்க பீகாக் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா பீகாக்? அதுக்கப்புறம் குடியா இங்கே பாருங்க, இதுவும் நான் தான் பண்ணேன். இதுக்கு ட்ரெஸ்ஸும் நான் தான், இதையும் நான் தான் பண்ணேன். கீழே இருக்கிறதும் நான் தான் பண்ணேன், அதையும் நான் தான் பண்ணேன். அதுக்கு குட்டியாக தொப்பி செஞ்சுருக்கேன் பாருங்க, குட்டி தொப்பி குல்லா. என்னது? தினேஷ்குமார். தினேஷ்குமார்.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
Hi sir, how are you sir அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
என்னது லைக் போட்டேன்.
அழகாக
ஹாப்பியா. நன்றி நன்றி. அழகா இருக்கிறது. நன்றி. அழகா இருக்கு. என்ன எக்கு அடிக்குதுன்னு கேக்குறாரு. இங்க பாருங்க, மணியிலேயே இதையும் நான் தான் பண்ணேன். அப்புறம் பட்டர்ஃப்ளையும் இருக்கு. நல்லா இருக்கா? அது பட்டர்ஃப்ளை இருந்துச்சு, எங்கம்மா Harsha அது பட்டர்ஃப்ளை?
சுற்றும் விழி சுடரே வணக்கம்.
அது சம்பத்குமார்.
நேற்று
சுற்றும் விழி சுடரே வணக்கம் வணக்கம்.
குண்டாவை காமிச்சிங்க.
குண்டாவை காமிக்கலடி, நான் இது காமிச்சிட்டு இருந்தேன். டோர்மேட் காமிச்சிட்டு இருந்தேன். உடனே குண்டாவான். இங்கே பாருங்க. ஜி மணி மிகவும் பிடித்த கலர். Okay okay. உங்கள் கைத்திறன் அற்புதம். நன்றி நன்றி. இங்கே பாருங்க, கோழியும் போட்டிருக்கோம். என்னதான் இருங்க, இங்கே பாருங்க கோழி.
பொண்ணு தெரியல பொண்ணு.
இது கோழி மாதிரி இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ்?
உனக்கே தெரியல.
கோழி மாதிரி தெரியலையா?
சேவல் வச்சேன், கட் பண்ணி சாப்பிட்டேன்.
இது வந்து கோழி மாதிரி தெரியலையாம். இங்கே பாருங்க, குல்லா குல்லா குடியாக்கு குல்லா, அந்த குடியாக்கு இந்த குல்லா. இதெல்லாம் பண்ணிட்டு மீந்த மணியில அது செஞ்சோம். மணியில வேற பட்டர்ஃப்ளை செஞ்சோம்ல, இருங்க பட்டர்ஃப்ளையும் இருக்கு. எங்க Harsha அது? நம்ம யாராச்சும் லைவ் போடும்போது தான் ஃபோன்வே வரும், அது வரைக்கும் வரவே ஏய், வந்து இங்க வந்து பாத்துக்க. முத்துக்குமார் வணக்கம். வணக்கம் முத்து.
என்ன செய்றீங்க? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
இல்லையா? அது
சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
அதெல்லாம் எடுத்து அதில் போடு. இதோ இதுக்குள்ள இருக்குமே, அந்த பையில இருக்கும் பாரு, எடு. அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர்ல இருந்து கமெண்ட் பண்றீங்க? 20 பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டேங்கிறீங்க.
கிளி, இன்னொரு கிளி.
ஆ?
இன்னொரு கிளி. அதான் செஞ்சிருக்கேன்.
இன்னொரு கிளி வந்து இன்கம்ப்ளீட்டடாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்கு வந்து இன்னும் ரெட் கலர் மணி இல்லைங்க, கிடைக்கலைங்க. அதனால் வந்து போடலை. இப்படி தூர காமிட நான் இப்படி அப்படி போ. இதுக்கு இன்னும் வந்து கால் வைக்கலை. காலுக்கு அது மணி இல்லை, ரெட் கலரில் மணி இல்லை. அதனால் வந்து இது கம்ப்ளீட் பண்ணாமல் அப்படியே இருக்குது. இதுதான் பேரட் கலரில் இருக்குது. பா வணக்கம். இந்த மனதின் அன்பான வணக்கம். மனம் பேசுதே. அன்பான வணக்கம், வணக்கம். அதுக்கப்புறம் வந்து நான் திருச்சி, லைக் போட்டாச்சு. G Mani, okay okay bro. அதுக்கப்புறம் சம்பத்குமார், கிளி காலை காணோம். அதை தானேங்க நானும் சொன்னேன், கால் இல்லைன்னு. காலை வைக்க மணி கிடைக்கல, அதனால தான் வந்து அப்படியே இன்கம்ப்ளீட்டடாக அப்படியே இருக்குது. மனம் பேசுதே லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி. பாருங்க பசங்க என்னமா பண்ணி வச்சிருக்காங்கன்னு. எப்படி இருக்கு ஜூலா? இது எல்லாமே என்னுடைய கைவண்ணம். நான் மனம் பேசுதே. Okay okay. Sampathkumar, நிறைய திறமை உங்களுக்கு, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. கிளிக்கு கால் இருந்தால் பறந்திடும் தோழி. அது ரெக்கை இருந்தாதான் ப்ரோ பறக்கும், கால் இருந்தா பறக்காது.
இது நல்லா இருக்குங்களான்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு.
இது நிறைய பேருக்கு காமிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
கால் இருந்தா பறக்காதாம்பா. ஐயோ.
பறந்திடும் தோழி.
சரியான போச்சு.
காமிச்சது காமிச்சது.
ம்.
இது வந்து
அவ்வளோதான் நல்லா.
நான் யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேன். இது this one ரொம்ப நல்லா இருக்கு சிஸ்டர். நன்றி நன்றி சம்பத்குமார், நன்றி. இது வந்து நான் யூடியூப் பார்த்து போட்டது. இது கீ செயின் நல்லா இருக்கா? டிசைன் இது ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. கிட்டத்தில் பாருங்க.
இருட்டா இருக்கு. நானே
இப்படி திருப்பி.
Sudhakar அக்கா, இனிய மதிய வணக்கம் அக்கா. நீங்கள் இன்று எத்தனை தடவை லாண்ட்ரி
அக்கா, இது இனிய மதிய வணக்கம்.
டீ
நீங்கள் இன்று எத்தனை தடவை? வசந்தி. போயிட்டு உங்க வீட்ல இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு கேளுங்க. கேட்டுட்டு வந்து சொல்லுங்க. என் பையன் இருக்கான். அதனால வந்து நானு டீசென்ட்டா பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி வேற மாதிரி பேசுவேன். போயிட்டு உங்க வீட்ல இருக்கிற லேடீஸ்க்கெல்லாம் வந்து கழுவாம இருப்பாங்க பாரு. உங்க அம்மா, உங்க அக்கா, உன் பொண்டாட்டி, அந்த மாரி யாராவது இருந்தாங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் போயிட்டு கழுவி விடு. முடியலன்னா இங்க அமுச்சு விடு. எங்க ஹஸ்பண்ட வச்சு நான் கழுவ வைக்கிறேன். ஓகேங்களா? வசந்தி ஐடி ஓகேவா? பிரபு சூப்பர் பதிலடி. இல்ல, என்ன பேசுறது? என்ன இன்டீசென்ட்டா பேசுறோமேன்ற ஒரு காமன் சென்ஸ் அறிவு எதுவுமே இல்ல.
டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்கள் மிகவும் நேர்த்தியாக செய்வது சாதாரணமான விஷயம் இல்லை. ரொம்ப குடும்ப பொறுப்பான சிஸ்டர் நீங்கள். All the best. நன்றி நன்றி சம்பத்குமார், நன்றி. ஜேம்ஸ் இளங்கோவன் சூப்பர் சிஸ்டர், நன்றி நன்றி ப்ரோ. அக்கா நீங்கள் உங்கள் வீட்டில் போய் கழுவி விடுடி, உங்கள் அக்கா அம்மா தங்கை கழுவிட்டு. டேய், அதை தாண்டா நானும் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை ஃபஸ்ட்டு அமுச்சு விடு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நீங்கள் கழுவுறதுக்கு வரோம், சரியா? ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் யாருன்னா இருக்கிறவங்க உன் பொண்டாட்டியை ஃபஸ்ட்டு அமுச்சு விடு, உங்கள் அம்மாவை அமுச்சு விடு, அதுக்கப்புறம் உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தால் அவங்கள அமுச்சு விடு. என்ன, அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வரோம். மனோஜ் விலாக்ஸ் 8வது லைக்குடன். பிரபு, வசந்தி என்ன பிரச்சனை உனக்கு? அவங்க உன்னை பற்றி ஏதும் பேசுனாங்களா? தோட்டம் அழகாக இருக்குது. நன்றி நன்றி ப்ரோ, நன்றி. இன்னும் இது வந்து தோட்டம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் இது வந்து நாற்று வாங்கிட்டு வந்து நடணுங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து இயற்கையான உரம் சாணி எரு இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து கொட்டணும். கொட்டிட்டு அதுக்கப்புறம் கெட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இதில் வந்து செடி வாங்கிட்டு வந்து நடணும். வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மட்டும். ஜி மணி, மற்றவர்கள் மனதை புண்படுத்தாதீங்க. சரியான பதில் சகோதரி. Okay okay. நான் யார் மனசையும் நான் புண்படுத்தலை. அவங்க கமெண்ட் வந்து அந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது? நல்லா பேசுவோம், நல்லது மட்டுமே பேசுவோம் நண்பர்களே. நன்றி நன்றி மனோஜ் விலாக்ஸ். ஜான் பொண்ணு இல்லை அது. ஓஹோ, ஃபேக் ஐடியா அது. Okay okay sister, மாலை வணக்கம். லைஃப் இருக்கும் பிரதர் சிஸ்டர் அனைவருக்கும் மாலை வணக்கம். லைவ்ல இருக்கும். ஓகே, அனைவருக்கும் மாலை வணக்கம். வணக்கம். Natural vlogs Raj 02.
இந்த பக்கம் கொஞ்சமாக இருக்கும். என்னென்னா தக்காளி செடி கொஞ்சம் இருக்கும். இந்த பாருங்க, தக்காளி செடி இந்த பக்கமும் க்ளீன் பண்ணியாச்சு. பாவக்காய் கொடி தான் இருக்குது. பாவக்காய் வந்து அது வந்து நாட்டு பாவக்காய். இது எந்த ஊர்? இது எந்த ஊர்? இது வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ட். இதுக்கப்புறம் இந்த மாதிரி கெட்ட கமெண்ட்டை வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணி போகணுன்னு நினைக்கிறேன். தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு நமக்கு? Sorry sister, spelling mistake. Okay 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 okay, it's okay. Like பண்ணிட்டேன். ஓகே, நன்றி நன்றி ப்ரோ. உங்களை சொல்லவில்லை, மோசமான கருத்து பதிவு செய்பவர்களை. Okay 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 Sampathkumar சரியாக சொன்னீங்க. ஓகே, இங்கே பாருங்க, அதே மாதிரி பாருங்க, அது வெத்தலை செடி. சும்மா ஒரே ஒரு முழம் கூட இல்லைங்க இது வச்சு. பிரண்டை செடி வைங்க. பிரண்டை செடியுமே இருக்கு ப்ரோ, பிரண்டை செடியும் இருக்கு.
போய் டிவி பார்த்துட்டு போடா.
பிரண்டை செடி காமிக்கலாம். பிரண்டை செடி வைக்க சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்கு பாருங்க பிரண்டை. இங்கே இருக்கு பாருங்க கற்றாழை, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி, பிரண்டை செடியும் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அன்னைக்கு தான் அறுத்து வந்து இலசெல்லாம் உடைச்சி நாங்கள் வந்து பிரண்டை துவையல் பண்ணிட்டோம். சூப்பர் தோட்டம், நன்றி. மதிய ஆதி தேவதை, ஆதி தேவதை மதிய வணக்கம் சகோதரி. ஓகே, மதிய வணக்கம், மதிய வணக்கம். இதிலிருந்து ஒரு காய் கூட நாங்கள் அறுக்கவே இல்லைங்க. எல்லாமே அணில் தான் கடிச்சு சாப்பிட்றோம். உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ரமேஷ் hi, hi Ramesh. பிரண்டை செடி மருத்துவம் குணம் ஜாஸ்தி. ஆமாம், ஜாஸ்தி. ஓகே, துவையல் பண்ணியாச்சுங்க. அதை பாருங்கள், துளிர் இருக்குது. இன்னொரு நாளைக்கு பண்ணிவிடுவோம். கற்பூரவள்ளி இருக்குது, அதுக்கப்புறம் கற்றாழை இருக்குது, பிரண்டை இருக்குது, எல்லோ கலர் செம்பருத்தி இருக்குது. இதை பாருங்க, ரெட் கலரும் இருக்குது. Harsha மாடு எங்க கட்டிக்கிறாங்க பாருமா.
நேற்று கொல்லியில கட்டியிருந்தாங்கம்மா. இது எங்க இதோ இதோ இதோ.
ஓகே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இங்கே பாருங்கள், மழை வந்து ஃபுல்லாக வாசலெல்லாம் நாஸ்தி பண்ணிருச்சு. அதனால் வந்து சிஸ்டர் யாருக்காவது ஒரு பிரதர் இல்லை என்றால் சிஸ்டர் இயற்கையோடு வாழும் உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது. ஓகே ஓகே, இதெல்லாம் சாணி போட்டு மொழுகணும். அதனால் மாடு எங்கே கட்டியிருக்காங்கன்னு பார்ப்போம். நன்றி சகோ, நன்றி நன்றி. மாடு தோ இங்கே ஒன்று கட்டியிருக்காங்க.
இது கட்டியிருக்காங்க. ஆனால் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கட்டியிருக்காங்க போல். ஸ்பேனரா? பேசுகிறவங்க பேசிட்டு போகட்டும். I don't care. எத்தனை ஏக்கராமா? சரி சரி, நீங்கள் இருந்துட்டு போங்க. பூ பாருங்க, சூப்பராக இருக்கு. Harsha, இங்கே ஒரு காய் அணில் கடிச்சு சாப்பிட்டுக்குதுடா. காயே இல்லை, இங்கே இருந்துச்சு, ஆனால் காயே இல்லை இப்போ. சப்போட்டா.
இங்க பாரும்மா.
ம்.
இந்த செடி காமிக்கிறேன்.
சப்போட்டா இருக்கு போல.
இங்கம்மா.
பிரபு, நீ பேசு, பரவாயில்ல, கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். தென்னை மரம்.
முள்ளங்கி, சீ, முள்ளங்கி என்ன மரம்? நெல்லிக்காய் மரம்.
நெல்லிக்காய் தான் இன்னும் காயே வரலையே.
ஒன்று வந்துச்சு.
Harsha, இந்த சாணி எடுத்து அந்த செடிக்கு அங்கே கொட்டிடுங்க.
வேணாவா?
ஆஹா, அது இதுவாயிருச்சு, கல்லாட்டாயிருச்சு, அதை கரைக்க கூட முடியாது. இன்னும் இதில் பூவே வரல போல இருக்குதுல்ல.
பூ வந்துச்சு.
வரலடா இன்னும். அது கீழே அந்த கொடியெல்லாம் அறுத்து விடு.
மா, அப்படியே தான் பச்சையா.
அது அந்த கொடி அங்கே பாரு, அந்த அந்த இதுவெல்லாம் செடியில் ஏறி இது பண்ணி விட்ரும். ஏய், கீழே இருக்கு பாரு, கீழே அறுத்து விட்டா அது பாட்டு காஞ்சிடுது. கீழே எங்கே இருக்கு? அது தேவையில்லாததெல்லாம் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணணும், புரியுதா? ரோட்டில் நடந்து போகும்போது கண்டதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து பார்த்துட்டா போக முடியும்? நம்ம எங்கே போகணுமோ அங்கே போக போகிறோம், அவ்வளோதானே தவிர தேவையில்லாததெல்லாம் தேவையில்லாத விஷயம் அது. டைம் என்ன, 4 மணியாம? ஓகே, இதோட வந்து இந்த லைவை வந்து முடிச்சுக்கலாம். நல்லதாக கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி. மீண்டும் லைவில் பார்ப்போம். என்னைக்குன்னு தெரியல, பார்ப்போம். பாய்.